ஆசனங்கள்ல அவங்க அமர்ந்திருப்பாங்க சொர்க்கத்துல அல்லாஹ் சொல்றான். அந்த ஆசனத்திலேயே நான் அமர்ந்த மாதிரி எனக்கு அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை கொடுத்தான். அந்த பள்ளிவாசல்ல நான் போய் உட்கார்றப்ப இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்மளுடைய செலெக்ஷன்ல தாங்க. நமக்கு வந்து இறைவன் அறிவை கொடுத்ததே இறைவனை எப்படி தேடணுங்கிறதுக்காக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்மளுடைய அறிவை கொண்டு நம்ம என்ன விஷயங்களை செய்கிறோம், நம்ம வந்து உலகத்துல வாழணும், நம்ம புது ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படி இப்படின்னு நினைக்கிறோமே தவிர, இந்த உடம்புக்கு 1000 அலங்காரங்கள் பண்ணிக்கணுமே நினைக்கிறோமே தவிர, இந்த உடலை இதே மண்ணில் புதைச்சாலும் சரி எரிச்சாலும் சரி அதோடைய நிலைமை என்னன்னு வந்து யாருமே நினைக்கலையே இப்படிங்கிற என்னென்னமோ சிந்தனைகள்லாம் வந்து எனக்கு அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் எனக்கு அந்த அந்த சிந்தனைகள்லாம் எனக்கு ஓவரா மனசுல வந்துக்கிட்டே இருந்தது. என்ன நம்ம தப்பு பண்ணிட்டு இருந்தோம் இத்தனை நாளா, நம்ம பேசுறத கேட்கறத நம்ம வணங்குறோமா, நம்ம பேசுறத கூட கேட்காத ஒன்றை நம்ம வணங்கிட்டு இருந்தோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி. எல்லாத்தையும் பார்த்து ஒரு கல்லை கண்டாலும் வணங்குறாங்க, ஒரு மாட்டை கண்டாலும் வணங்குறாங்க, ஒரு மனுஷனை கண்டாலும் இவன் தான் தெய்வம்னு காலில் விழுறாங்க, ஒரு மண்ணை கண்டாலும் வணங்குறாங்க. இப்படியே நம்ம வணங்குறோம்னா அப்ப எல்லாத்துக்கும் யாரு எஜமானன்? அப்ப நமக்கு மனிதனுடைய ஆணவன்றதை பார்த்தா தன்னை விட தான் இறைவன் கீழே நினைக்கிறான். ஏன்னா நம்மளே சொல்லுவோம் நமக்கு 6 அறிவு, மிருகங்களுக்கு வந்து 5 அறிவுன்னு சொல்றோம். ஆனா அந்த மனிதன் தன்னுடைய அறிவை உயர்வா நினைச்சு தான் வணங்குறதோடைய அறிவை கம்மியா நினைக்கிறதுனாலதான் இன்னும் அவங்களுக்கு அந்த இறைவனை பற்றிய தேடுதல், அந்த இறைவனை பத்தின வார்த்தை அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இல்லைன்னா அவங்களுக்கு இறைவன் தனக்கு எஜமானன்னு நினைச்சிருந்தாங்களா எப்பயோ அது கிடைச்சிருக்கும். எல்லாத்தையும் தரக்கூடியது ஒருவனாதான் இருக்க முடியும். இந்த உலகத்துல எப்படி 4-5 இறைவனா இருக்க முடியும்? நம்ம இந்து கடவுள்கள்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கும். அது எவ்வளோ இருக்குன்ற எண்ணிக்கையே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எல்லாத்துக்காலையும் போய் விழுவோம், எல்லாத்தையும் வணங்குவோம். அது என்ன நமக்கு தருது அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு தெரியாது. என்ன பண்றோம், நம்ம என்ன பண்றோம்? ஒரு இறைவனுக்கு தாய் தந்தை இருக்க முடியுமா? இறைவன் வந்து நம்மள மாதிரி தேவை உடையவனா அப்படிங்கிற ஒரு விஷயம். நான் ஒரு பேனாவை செய்யறேன்னா அந்த பேனாவா நான் இருக்க முடியாது இல்லையா? இப்படிங்கிற எவ்வளவோ யோசனை அல்லாஹ் எனக்கு வந்து அதிக அதிகமான முறையில கொடுத்தான். நான் வந்து அதை அந்த கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே இந்த யோசனைகள்லாம் நான் சிந்திச்சேன். நம்ம இப்படி வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு தெளிவு கிடைக்குது. நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன், சர்ச்சுக்கு போயிருக்கேன், ஈசாவே நபி இயேசுவே அப்படி இப்படின்னு அதையும் புலம்பியிருக்கேன். ஆனா எனக்கு வந்து எதுலேயுமே நம்ம வந்து கேட்கறத அது கொடுக்குமான்ற டவுட்ல தான் நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்பேன். இது கேட்குமா, இது வந்து நம்ம கேட்கறத தருமான்ற டவுட்ல. ஆனா என்னைக்கு நான் என்னுடைய ரப்பு அல்லாஹ் இறைவன் தான், நம்ம வணக்கத்திற்கு தகுதியானவன் இறைவன் தான் எப்ப தெரிஞ்சு அவன்கிட்ட கையேந்திரனோ அந்த பாரம் எனக்கு இல்லை. அவன் தருவானா தரமாட்டானா அப்படிங்கிற பாரம் எனக்கு வந்து இல்லவே இல்லை. ஒரு ஒரு விஷயங்கள்லையும் மனுஷன் எல்லாத்தையுமே தனக்கு தேவையான ஒவ்வொன்றத்தையும் யோசிக்கிறான். இதுக்கு அடுத்து வரப்போறது என்ன, இதுக்கு அடுத்தது நம்ம கார் வாங்கணும், இதுக்கு அடுத்தது நம்ம பஸ் வாங்கணும், இதுக்கு அடுத்தது இந்தந்த விஷயங்களை நம்ம செய்யணும்னு எப்பவுமே ஒரு பிளானிங்கோட இருக்கும். ஆனா மனிதன் மரணிச்சதுக்கு அப்புறம் அவன் வந்து என்ன ஆவான் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஒரு விஷயம் தெரியாததுனாலதான் இன்னும் இஸ்லாத்தின் பால் எத்தனையோ பேர் வராங்கங்க. அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாத்தை நோக்கி எத்தனையோ சயின்டிஸ்ட் எவ்வளவோ பேர் வராங்க. நான் மனிதர்களுக்கெல்லாம் இங்க வந்து நான் உட்கார்ந்ததே வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஆதமுடைய மக்களாகிய என்னுடைய சகோதரர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லணும், எல்லாருக்கும் நான் அனுபவிச்ச விஷயங்களை என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் கேட்கணும், என்னுடைய சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் எத்தனை விஷயங்கள் அந்த மரணம்ங்கிற விஷயத்தோட நம்மளுடைய வாழ்க்கையோட தேவைகள்லாம் நிறுத்திடுறோமே. நம்ம போய் ஒரு சிலையை வணங்குறோம், அந்த சிலை நமக்கு வந்து பேசும், அந்த சிலையா நம்மளை சொல்லும். நம்ம சொல்றோம் சிவன் இருக்காரு, பார்வதி இருக்காங்க, பிள்ளையார் பழத்தை வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க, கோச்சுக்கிட்டு அவங்க ஃபேமிலி பிரச்சனையே இவ்வளோ. இவங்க வந்து உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் இவங்க வந்து பார்ப்பாங்களா, இவங்க வந்து பார்க்க முடியுமா, இவங்களால செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? ஒரு நாயை வணங்குறோம், ஒரு மாட்டை வணங்குறோம், படைச்சவனை வணங்குறது இல்லை. நான் உடனே சூரியனை வந்து எதுக்கு வணங்குறோம்? காலையில வெளிச்சத்தை தருதுன்னு வணங்குறாங்க. சந்திரனை வந்து இரவுக்கு வெளிச்சமா இருக்குன்னு வணங்குறாங்க. புல்லை வந்து எதுக்கு வணங்குறாங்க? அது நமக்கு உணவை தருது, அது நமக்கு அரிசியை தருது அப்படின்னு மண்ணை வணங்குறாங்க. மரத்தை எதுக்கு வணங்குறாங்க? நமக்கு காய்கனிகளை தருது அப்படின்னு வணங்குறாங்க. அல்லாஹ்வுடைய அடியார்களே, நான் சொல்றேன், இதெல்லாம் படைச்சவனை வணங்குங்க, படைச்சதை வணங்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன். அவனால படைக்கப்பட்டதுதான் இது. எனக்கு ஒருத்தவங்க பேக் வாங்கி கொடுத்தாங்கன்னா நான் பேக் வாங்கி கொடுத்தவங்களுக்கு தான் thanks சொல்லணும். பேகுக்கு thanks, ரொம்ப thanks, நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு அந்த பேகு கிட்ட சொன்னா அந்த பேகுக்கு தெரியுமா நான் அதுகிட்ட சொல்றேன்றது. அந்த மாதிரி இருக்கு நம்மளுடைய வாழ்க்கை. நானும் அப்படிதான் இருந்தேன். அதனாலதான் என்னுடைய சகோதரர்களாகிய உங்களுக்கும் நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பேக் தான் நமக்கு கொடுக்குதுன்னு நம்மளால நினைக்க முடியுமா? அப்ப இறைவன் அப்படிங்கிற ஒருத்தனாலதான் எல்லாத்தையும் படைக்க முடியும், எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும், எல்லாத்தையும் அழிக்க முடியும். அந்த சக்தி ஒருவனாதான் இருக்க முடியும். ரெண்டு கடவுள் மூணு கடவுள் வந்தா அதுக்குள்ளேயே சண்டை தான். இந்த கடவுள் தான் ஃபர்ஸ்ட்னு வந்தா அந்த கடவுள் கம்மியா தான் ஆகுறாரு, அந்த கடவுள் தான் ஃபர்ஸ்ட்னு வந்தா இந்த கடவுள் தாழ்ந்து தான் ஆகணும். அப்ப படைச்சவன் ஒருத்தனா தான் இருக்க முடியும், அவன் எந்த தேவையும் கிடையாது. என்னைக்கு நாங்க பள்ளிவாசல்ல வந்து நாங்க தேங்காய் வாங்கிட்டு போறோமா, இல்ல சக்கரை பொங்கல் வாங்கிட்டு போறோமா, இல்ல ஊதுபத்தி பத்திரமா, என்ன பண்றோம் பள்ளிவாசல்ல நம்ம?
நம்ம வந்து நம்மளுடைய கடவுள் எது, நம்மளை படைச்ச இறைவன் யார், அவனுக்கு என்ன தேவை இருக்கும்? நம்மளை படைச்சவனுக்கு நம்ம கிட்ட தேவை இருக்குமா? அப்ப நம்ம கிட்ட தேவையா இருக்கிறவன் நமக்கு அடிமை. நம்மளை படைச்சு நமக்கு எஜமானனா இருக்கிறவன் தான் நமக்கு கடவுள். நம்மளை படைச்சு நம்ம கிட்ட நான் அதை சாப்பாட்டை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னா அது நமக்கு அடிமை. நம்ம அதுக்கு சோறு போடுறோம். அப்ப நமக்கு அது அடிமையா தானே ஆகுது. நம்மளை படைச்சது யாரு? நம்மளை படைச்சது இறைவன். நம்மளை படைச்ச இறைவன் எப்படி? அவன் நமக்கு எஜமானன். அவன் சொல்றதுதான் நம்ம கேட்கணும், அவன் சொல்றதுக்கு நம்ம கீழ்ப்படியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம அல்லாஹ் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவோ தேடுதலையும் எவ்வளவோ விஷயங்களையும் என் மனசுல அல்லாஹ் போட்டான். அல்ஹம்துலில்லாஹ் இந்த எண்ணத்தை அல்லாஹ் வந்து என்னுடைய எல்லா ஆதமுடைய மக்களாகிய அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் போடணுன்ற ரொம்ப ஒரு ஆசையில தான் நான் வந்து இதை பேசணும் அப்படின்ட்டு நான் வந்தேன். நான் இங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு நம்ம சொல்றோம் ஆட்டை வெட்டி சாப்பிட்றாங்க, மாட்டை வெட்டி சாப்பிட்றாங்க அப்படின்லாம் நம்ம முஸ்லீம்களை பேசுகிறோம். நானும் இதே மாதிரி பேசினவ தான். ஆனால் நான் நினச்சேன், அந்த அந்த முஸ்லீம்கள் அந்த ஆட்டை அறுக்கக்கூடிய விதத்தை கூட அல்லாஹ் எவ்வளோ அழகாக சொல்லி தந்திருக்கான் தெரியுமா? அந்த அந்த அருவாளை முதல்ல அந்த வழி நரம்பை வெட்டிடுவாங்க, அதுக்கு அதை அறுக்கிறதே தெரியாதான். ஆனா நீங்க பாருங்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ கோயில்ல பட்டு பட்டுன்னு போடுவாங்க, தலையை காட்டி அது கால் தனியா துடிச்சு அந்த மாடும் ஆடும் கதறதை நம்ம பாக்குறோம். இறைவனுக்கு சுருட்டு பிடிப்பான்னு சுருட்டு வாங்கி வைக்கிறாங்களாம், இறைவனுக்கு சாராயம் கொடுப்பான்னு சாராயம். நீங்க வணங்குற இறைவனை வந்து நம்ம வணங்குற இறைவனை நம்மளே கேவலப்படுத்துறதுக்கு சமம். அதெல்லாம் இறைவனுக்கு நம்ம கொடுக்கறது, இறைவனை ஒரு சிலையாக்கி வச்சுக்கிட்டு இதான் இறைவன் இதான் இறைவன் சொல்றது நம்மளை படைச்சவனை நம்மளே கேவலப்படுத்துறோம். அதை வந்து நம்ம அது நம்ம சொல்றதை கேக்குது, நம்ம எப்படி நம்புறோம்? ஒரு குருக்கள்னா காலைல ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவைன்னு அதை கிளீன் பண்றாங்க. அந்த சிலையை, அந்த சிலை மேல இருக்கிற அழுக்குகளை கத்தியை வச்சு சுரண்டி எடுக்கிறாங்க எத்தனையோ கோவில்ல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு சிலை தன் மீது இருக்கக்கூடிய அழுக்கை எடுத்துக்கொள்ளாத ஒரு சிலையா நம்ம உலகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் காப்பாத்துது. நீங்க சொல்லுங்களேன், ஒரு கோவில் கதவை பூட்டிட்டு தான் போவாங்க, திறந்து வைக்க மாட்டாங்க. ஏங்க இறை இல்லத்தை திறந்து வச்சா என்னங்க, நகை கொள்ளை அடிச்சுட்டு போயிருவாங்க, சிலையை தூக்கிட்டு போயிருவாங்க. அதை தூக்கிட்டு போறதையே பாதுகாத்துக்காதது இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் எப்படி பாதுகாக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அல்லாஹ் என்னுடைய மனசுல போட்டுக்கிட்டே இருந்தான். இருக்க இருக்க என்னுடைய யோசனைகள்ல அதிகமாக அதிகமாக என்னுடைய குடும்பத்துல எனக்கு எதிர்ப்பு அதிகமாச்சு. என்னை அடிக்கிறது, என்னை ரொம்ப துன்புறுத்துறது, இவ வந்து ரொம்ப தப்பானவனே சொல்லிட்டாங்க, யார் கூடயோ போயிட்டு வந்துட்டா, தவறா என்னென்ன அசிங்கமா பேச முடியுமோ அவ்வளோ அசிங்கமா என்ன பேசுனாங்க. நான் ஒன்னே ஒன்று தாங்க நினைச்சேன், நான் எதுக்குமே அழலை. நான் அல்லாஹ் கிட்ட சொன்னேன், யா அல்லாஹ், நான் தூய்மையானவன் உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், நான் உன்கிட்ட தான் மீள போறேன், என்னை யாரு எப்படி பேசினாலும் அதை பத்தி கவலையே எனக்கு கிடையாது, என்னை பேசுறவங்களுக்கு நீ மார்க்கத்தை கொடுக்கணும், அதுதான் என்னுடைய பெரிய கவலைன்னு. என்னுடைய வீட்டுல எல்லாத்துலேயும் உணர்ந்தும் இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சும் சில பேர் புறக்கணிக்கிறாங்க. இதுதான் கௌரவம் அவங்களுக்கு அப்படிங்கிறதுனால புறக்கணிக்கிறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம கௌரவத்தை பார்த்தோம்னா, நம்ம கௌரவத்தையோ நம்ம இதையோ பார்த்தோம்னா மறுமை நமக்கு கிடைக்காது. நம்ம மரணத்துக்கு அப்புறம் நம்ம மண்ணோட மண்ணா போறோம், சாம்பலோட சாம்பலா போறோம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கே தெரியும் சொர்க்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நரகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கணும், அந்த வாழ்க்கையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து என்னைக்கு நம்ம செலக்ட் பண்றோமோ அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கை. எவ்வளோ விஷயத்தை நம்ம தேடுறோம், நம்ம வாழ்க்கைக்கு இதை வேணும் அதை வேணும் அப்படின்னு தேடுறோம். நம்ம மரணிச்சு போயிடுவோம். நம்ம அசால்ட்டா இருக்கும் இந்த விஷயத்துல, சொர்க்கம் நரகம்ன்ற விஷயத்துல ரொம்ப அசால்ட்டா இருக்கும். என்ன சாவோம், இன்னைக்கு இருந்தா நாளைக்கு போக போறோம் அப்படின்ற அந்த வார்த்தையோட போதே தவிர அதுக்கப்புறம் என்ன கதை அப்படிங்கிற ஒரு அதுக்கப்புறம் என்ன கதை, என்ன உண்மை, அது உண்மையா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நமக்கு இல்லை. இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அறிவுக்கு வந்து வேலையே அதுதான். இறைவனை தேடுறது தான் நமக்கு வேலையே. நமக்கு மறுமையில் அவன்கிட்ட போறது தான் வேலையே. நம்ம எக்ஸாம் எழுதுறோம்னு சொல்லிட்டு சயின்ஸ் எக்ஸாம் எழுதுங்கன்னு சொன்னா தமிழ் எக்ஸாம் எழுதிட்டு உட்காந்தா நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது, மார்க் கிடைக்காது. சயின்ஸ் எக்ஸாம்ல உட்காந்து தமிழ் எக்ஸாம் எழுதுனா மார்க் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி இறைவன் வந்து எப்படிப்பட்டவன், இறைவனை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை தேடுங்க. நான் ஒண்ணுமே சொல்ல, நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க, உடனே நீங்க மாறிடுங்க, நீங்க முஸ்லீமா மாறுங்க, அதெல்லாம் என்னுடைய வார்த்தையே கிடையாது. தேடுங்க, இறைவனை தேடுங்க. நீங்க தேடுற இறைவன் வந்து கரெக்டானதாங்கிறத நீங்களே யூகிச்சு பாருங்க. நீங்க பகவத்கீதையை படிங்க, நீங்க பைபிளை படிங்க, அதோட சேர்த்து குரானையும் படிங்க. உங்களுக்கு எதுன்னு தெரியும், மார்க்கம்ன்றது எதுல இருக்கு, உண்மைன்றது எதுல இருக்கு. நான் சொல்றேனே, நான் கேட்ட அந்த 4 வரியை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களாம் கேட்டு பாருங்க. ஆதமுடைய மக்களே, குல் ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒருவனே, அவன் எத்தேவை மற்றவன், அவன் எவரையும் பெறவில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. இந்த வார்த்தைக்கு தகுதியான இறைவனை நீங்க எனக்கு காட்டுங்க, அதை வணங்குறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். இந்த வார்த்தைக்கு தகுதியான இறைவனை யாராலையும் காட்ட முடியாது. ஏன்னா தகுதியானவன் இறைவன் மட்டும்தான். நம்ம செதுக்கி வைக்கிற கல்லோ இல்ல நம்ம வந்து மண்ணோ இல்ல காவி வேட்டி கட்டியிருக்க ஒரு மனுஷனோ எதாலையும் நமக்கு மறுமையை கொடுக்க முடியாது. எதாலையும் நீங்க எந்த ஜோசியக்காரன்ட்ட சொல்லுங்க, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லுவாங்க. என்னுடைய மரண தேதியை கரெக்டா குறிச்சு கொடுக்க சொல்லுங்க. உங்களுடைய மரண தேதி இல்ல, அந்த ஜோசியக்காரனுடைய மரண தேதியை குறிச்சு கொடுக்க சொல்லுங்க. உங்களுடைய மரண தேதி என்னைக்குன்னு கேளுங்க, உங்களுக்கே தெரியும் அவங்க சொல்றது உண்மையா இல்ல பொய்யா அப்படின்னு. எல்லாம் தெரியுன்றவங்களுக்கு அதுவும் தெரியணுமே. இத்தனாம் தேதி இந்த நிமிஷம் இந்த நேரம் நம்ம மரணிப்போம்னு யாருக்கிட்டையாவது கேளுங்க. ஜோசியக்காரனை கேட்க சொல்லுங்க, ஒரு இந்துவை கேட்க சொல்லுங்க, கிறிஸ்டினை சொல்ல முடியாதுங்க. அது இறைவன் கொடுத்தது, அது இறைவனால மட்டும்தான் கிடைக்குது. இன்னும் நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணேன்.
சர்ச்லாம் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சது, வயிற்றுல வந்து குழந்தை வந்து 3 மாசத்துல இருக்கும்போது அல்லாஹ் அக்பர்னு இப்படி தக்பீர் நிலையில இருக்கு. நான் பார்த்தேன், அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தக்பீரோட நிலையில இப்படி 3 மாசம் இருக்கும், ரெண்டாவது 3 மாசம் இந்த நிலைமையில இருக்கும், மூணாவது 3 மாசம் தன்னுடைய காலையும் கையும் ஒட்டின நிலைமையில இருக்கும். அது வெளியே வரும்போது சஜிதாவுடைய நிலையில வெளியே வரும். அதாவது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இறைவனை நான் உன்னை மட்டும்தான் வணங்குவோன்னு சாட்சி சொல்லிட்டு வரோம். அதை நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இன்னமும் நம்மளுடைய இறைவன் எது, நம்ம வணங்குறது எது அப்படின்னு நமக்கு தெரியல. மறந்ததன் காரணமா நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கோங்க, எது உங்களுடைய இறைவன். நீங்க இஸ்லாத்துக்கு வாங்க, உடனே முஸ்லீமா மாறிடுங்கன்னு நான் சொல்ல வரல. நானும் டக்குன்னு இஸ்லாத்துக்கெல்லாம் இஸ்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்கு, இதுல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கு, இதுல வந்து எனக்கு அது கிடைக்குது இது கிடைக்குது, எந்த ஒரு சொகத்துக்காகவும் நான் இஸ்லாத்துக்கு வரல. நான் இறைவனை பற்றிய தேடுதல்ல அது கரெக்டா இருந்தது. ஓ, இதுதான் இறைவன் ஒருவனா தான் இருக்க முடியுமா, அது எதனால கரெக்டு, அதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமா நான் தேடுனேன். அது எனக்கு, நான் பகவத்கீதையும் படிச்சிருக்கேன், நான் பைபிளையும் படிச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப நான் ஃபுல்லாத்தையும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நிறையா விஷயங்களை நான் படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு வந்து இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் அதை தவிர உண்மையான வேதம் எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சி வேதம் வேதம்னு நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை திறந்து பாருங்க, அதை நீங்க திறந்து படிங்க. நீங்க குர்ஆனை படிக்க வேணாம், அதை படிங்க, உங்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. அதுல இருக்கிறதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கே வரும். அல்லாஹ் வந்து எவ்வளவு தூய்மையான இறைவன் வந்து எப்படிப்பட்டவன் உங்களுக்கே தெரியும். நம்ம கிட்ட வாங்குறவனா இறைவன் அப்படிங்கிறத நீங்களே யோசிப்பீங்க. நீங்க அதை வச்சு படிக்கிறீங்க, இதை வச்சு ஒரு வேண்டுதலை, ஒரு வேண்டதை கூட எதையாவது ஒண்ணு வச்சுதான் வேண்டுறீங்க. நான் இன்னைக்கு வந்து நான் கேட்டா நான் வந்து நாளைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு தரேன் உனக்கு, நாளைக்கு தயிர் சாதம் செஞ்சு தரேன் உனக்கு அப்படின்னு வேண்டுறீங்க. இறைவன் உங்ககிட்ட இருந்து வாங்குறவனா? நான் கேட்கிறேன், இறைவன் வாங்கிட்டு கொடுத்தா அவன் இறைவனா? நம்ம கிட்ட வாங்குறவன் யாருங்க? நம்ம கிட்ட இருந்து வாங்குறவன் யாரு? பிச்சைக்காரன். நம்ம கிட்ட இருந்து வாங்குறவன் யாரு? பிச்சைக்காரன். நமக்கு கொடுக்கறவன் யாரு? எஜமானன். எஜமானனை வணங்குங்க, பிச்சைக்காரனை விட்டுருங்க. அதுதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. அல்லான்ற வார்த்தைக்கு நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? அது ஒரு தனி மதம், அது ஒரு தனி கடவுள் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுல தான் எல்லாரும் போறாங்களே தவிர அல்லான்னா இறைவன் தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னுடைய சகோதரர்களே, உங்களை நான் குறை சொல்றேன், நீங்க வணங்குறதை நான் கேவலப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, அதால என்ன முடியும் அப்படிங்கிறத நீங்க உங்க மனசார நீங்க சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சதுல நான் தப்பு செஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க, நான் வந்து உங்களுடைய திட்டுறதை நான் தாராளமா ஏத்துக்கிறேன். சிந்திச்சு பாருங்க எது கரெக்ட். உங்களுடைய வேதத்தை நீங்க முழுசா படிச்சிருக்கீங்களா? அதுல என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? இந்து மக்களை நான் கேட்கிறேன், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம், 4 வேதம் இருக்கு. அது நாலுத்தையும் எல்லாரும் படிச்சிருக்கீங்களா? அதோட விளக்கங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? அதுல என்ன இருக்கு அப்படிங்கறத நீங்க என்னைக்காவது ஒரு நாள் ஆராய்ஞ்சு பார்த்திருக்கீங்களா? நான் கிறிஸ்துவரை கேட்கிறேன், அல்ல இயேசு ஈசா நபி சொல்ற, இயேசு சொல்றாங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இயேசு அவரு சொல்றாரு, கர்த்தா கர்த்தா என்று என்னை நோக்கி பிரார்த்திக்காதீங்க, நீங்க என்ன நோக்கி பிரார்த்திங்கன்னா நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த பைபிளுடைய வசனங்கள்ல இருக்கிறதையே வந்து நான் பார்த்தேன். அந்த பைபிள் என்னடா இப்படியெல்லாம் இருக்கே, இப்படி இருந்தும் கூட இதை வந்து இவங்க பாக்குறாங்களே, இதை பத்தி இவங்க வந்து பேசுறாங்களே, இதுக்காக வந்து மத்தவங்க கிட்ட சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் குரான்ல பக்கம் பக்கமா தேடி பார்த்தேன். நான் எந்த அளவுக்கு குரானை கேவலப்படுத்துவதற்கு தான் உண்மையாலுமே நான் வரணும்னு நினைச்சேங்க. இதுல அப்படி என்ன இருக்கு, அப்படி என்ன விஷயங்கள் இதுல இருக்கு, நம்ம இதை அசிங்க இன்னமும் அவளை நான் மறக்கவே மாட்டேன். ஆனா அவ மூலியமா தான் அல்லாஹ் எனக்கு தேடுதலை கொடுத்தான். அதுக்காக அல்லாஹ் அவளுக்கு நன்மையை கொடுக்கட்டும். அவ பேர் சுல்தானா பேகம். இன்னைக்கும் அந்த அந்த குரானை வச்சுக்கிட்டு நீ இதை தொடக்கூடாது, இது வந்து புனிதமானது, இதை நீங்களாம் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்லாத்தின் மேல அவ்வளோ ஒரு வெறுப்பு இருந்துச்சு எனக்கு. அந்த தமிழ் குரான் எனக்கு கிடைக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அதை நான் பார்த்தப்பதான் குரான்ல இப்படிப்பட்ட வசனங்கள் இருக்கா, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கா, நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கவே இல்லையே, இவ்வளோ இறைவனை பற்றிய இவ்வளோ தெளிவான விஷயங்கள் இருந்தோம் இதை ஏன் படிக்கல? முஸ்லீம் சகோதரர்களுக்கே குரான் அரபியில ஓத தெரியுதே தவிர அதோடைய அர்த்தம் வந்து புரியல. நம்மள இறைவன் நமக்கு என்ன சொல்றான் அப்படிங்கறத நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியும். நம்ம சும்மா நம்மளும் வணங்குறோம், நம்மளும் ஓதுறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்னன்னே கடைசி வரைக்கும் தெரியாம போயிடாது. நான் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சொல்றேன், உங்களுடைய இறைவன் எவ்வளோ தூய்மையானவன், உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நீங்க படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னை எந்த அளவுக்கெல்லாம் கேவலப்படுத்துனாங்க தெரியுமா? இந்த குரான் இதுல என்ன இருக்குன்னு தூக்கி வீசினாங்க. தொழுவும் போது சல்லால உட்காந்து மிதிச்சாங்கங்க. ஆனா அதுக்கெல்லாம் 1000 மடங்கு என் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான். என்னுடைய அல்லாஹ் வந்து அதே இதை என் குடும்பத்துக்கும் கொடுக்கணும். என்னுடைய குடும்பம்லாம் மாஷா அல்லாஹ் இப்ப வந்து எங்களுடைய கண்ணியத்தை பார்த்து எங்க கிட்ட ஐயோ வட்டி வாங்க மாட்டாங்களாமே, இப்படி தவறு செய்ய மாட்டாங்களாமே, இவங்க பொய் சொல்ல மாட்டாங்களாமேன்னு இப்படின்னு எங்களுடைய நடைமுறைகளை பார்த்து அவங்க எங்க மேல பாசம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து அல்லாஹ் கொடுத்துட்டான். அதே சூழ்நிலையில அல்லாஹ் அவர்களுக்கு மார்க்கத்தையும் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எது வந்து உண்மையான இறைவன்னு தெரியாம நம்ம ஒரு கல்லையும் மண்ணையும் வணங்கிக்கிட்டு இருக்கோமே, அதுல என்ன இருக்கு, அது நம்ம சொல்றதுல என்ன கேட்கும் அப்படிங்கிறது கூட தெரியாம விழுந்து விழுந்து கும்பிடுறோம், ஆணில செருப்புல நடக்கிறோம், தீ மிதிக்கிறோம், எவ்வளோ பண்றோம். ஆனா நமக்கு வந்து நம்ம கும்பிடுறது இறைவன் கரெக்டான்னு செலக்ட் பண்ணுங்க, அதை தேர்ந்தெடுங்க. அதை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க சொல்லுங்க இதுதான் இறைவன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க வாதத்துக்கு வாங்க, உங்களுடைய பகவத்கீதையும் உங்களுடைய கிறிஸ்தவத்தையும் கொண்டு வாதத்துக்கு வாங்க. நீங்க, நாங்க உங்களுக்கு ஆன்சர் பண்றோம், இது பொய்ன்னு நீங்க வாதத்துக்கு வாங்க, என்னால உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும் அல்லாஹ் நாடி. ஏன்னா உண்மை அதுல தாங்க இருக்கு. வாதமே வேணாம், நீங்களே படிங்கங்க, குரானை நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும் அதோடைய அருமை தெரியும். நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் தானா அப்படிங்கிற ஒரு அருமை தெரியும். நீங்க அறிவியல் ரீதியா பாருங்க, மனிதர்களுடைய மனசின் ரீதியா பாருங்க, ஒரு விலங்குகள் ரீதியா, எந்த ரீதியா நீங்க குரானை பார்த்தாலும் குரான்லயும் ஹதீஸ்லயும் நீங்க கேட்குற ஆன்சர் அதுல கிடைக்கும். கண்டிப்பான முறையில அதுல நீங்க கேட்கக்கூடிய விஷயங்களுக்கான பதில் அதுல இருக்கு. எத்தனையோ இஸ்லாத்துக்கு வர சகோதரர்கள் அடிபட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு தாங்க நாங்க வரோம். ஆனாலும் அந்த குரானை வந்து நாங்க ஓதுறப்பதான் எங்களுக்கு அதோடைய மதிப்பு வந்து தெரிஞ்சுது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க வந்து இறைவனுடைய நல்லடியார்களே, நீங்க வந்து இறைவன் யாருன்னு தேடுங்க. உங்களுடைய தேடுதல்ல இறைவனை அதிகமா நினைங்க. யாரு நம்ம வணங்குறது எதுக்கு தகுதி? நம்மளுக்கு மரணம்னு ஒண்ணு கண்டிப்பா வரும். அந்த மரணத்துக்கு அப்புறம் நம்ம யார்கிட்ட போவோன்ற தேடுதல்ல மட்டும் நீங்க செய்யுங்க. அந்த இறைவன் நீ அல்லாஹ் நாடுனா அந்த தன்மையை உங்களுக்கு அல்லாஹ் இறைவன் நாடுனா அந்த விஷயத்த இறைவனே உங்களுக்கு போடுவான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்களும் சரி நானும் சரி, அல்லாஹ்வின் சிறந்த நல்லடியார்களா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கணும். ஆதமுடைய அத்தனை மக்களையும் சொர்க்கத்துல சந்திக்கணும். கண்டிப்பா நான் என்னுடைய சகோதரர்களை, என்னுடைய தாயோ என்னுடைய தந்தையோ என்னுடைய சகோதரர்களோ நரக நெருப்புக்கு போறதை எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து அனுமதிக்க கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் என்னுடைய சகோதரர்கள்ட்ட சொல்றேன். நீங்க வந்து அல்லாஹ், நீங்க வந்து உண்மையான வேதத்தை தேடுங்க, உண்மையான இறைவனை தேடுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. வாகிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما، أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال وصعد في السماء، فاهجر الأوحال وصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما.